Tamil டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. கணவன் வீட்டில் இல்லாத நேரத்தில் பெண்கள் என்ன செய்வார்கள் தெரியுமா? வேலைக்கு போன கணவன் எப்ப வீட்டுக்கு வருவான்னு காத்திருந்தது அந்த காலங்க. ஆனா இந்த காலத்துல 80% இளம் பெண்கள் வீட்டுல கணவன் இல்லாத நேரத்துல தன்னுடைய விருப்பப்படி சில விஷயங்களை செய்யறாங்க. இப்படி அவங்க செய்யறதுக்கு காரணம் உங்கள் மேல அக்கறை அன்பு எல்லாம் இல்லாம கிடையாது. சில ஆண்கள் என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா ஊருக்கு போயிட்டா அப்படின்னு சந்தோஷமா ஆட்டம் போடுறது மாதிரி தான் பொண்ணுங்களும் தனக்கான ஒரு தனிமை சந்தோஷத்தை எதிர்பார்க்கறாங்க. இதுல தவறு ஒன்றும் பெருசா கிடையாதுங்க. பெண்கள் ஏன் கணவன் இல்லாத நேரத்தை கொண்டாடுறாங்க அப்படின்றதுக்கான சில காரணங்கள். பெண் தோழிகளை வீட்டிற்கு அழைத்தல். தன்னுடைய பழைய பெண் தோழிகள் இல்லைன்னா நெருக்கமான பெண் தோழிகளை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து சில சுவாரஸ்யமான விஷயங்கள், சில கிசுகிசுக்களை ஒரு கப் காஃபி குடிச்சுக்கிட்டே பேசுறது மாதிரியான வேலைகளை செய்வாங்க. இது அவங்களுக்கு மன அழுத்தத்தை போக்குது. சமையல் தேவையில்லை. பொண்ணுங்க தினமும் தன்னுடைய கணவனுக்கு பிடிச்ச மாதிரி சுவையான உணவை சமைச்சு கொடுத்துட்டு தான் இருக்காங்க. கணவன் ஊர்ல இல்லை அப்படின்னா சமையலறை நீங்க வர வரைக்கும் மூடி வச்சிருக்கப்பட்டிருக்கும். இது அவங்களுக்கு பெரிய ரிலாக்ஸ் தானே. தனக்கு பிடிச்ச உணவை வெளியில ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு சந்தோஷமா இருப்பாங்க. சூப்பரான தூக்கம். பொண்ணுங்க அந்த வேலை இந்த வேலை அப்படின்னு ஓடாம நிம்மதியா ரொம்ப நேரம் கொரட்டை விட்டு தூங்குவாங்க. யாரு கேட்க போறாங்க? டிவி பார்க்கலாம்.
tamiltv.com.
ரிமோட்டுக்கு சண்டை போடாம தங்களுக்கு பிடிச்ச சீரியலையோ படத்தையோ எந்த தொல்லையுமே இல்லாம பார்ப்பாங்க. இது எல்லாம் நீங்க வீட்டில் இல்லாத நேரத்துல மட்டும் தானே நடக்கும். துணி துவைப்பது. இத்தனை அழுக்கு துணியா அப்படின்னு ஒரு டென்ஷனும் அவங்களுக்கு இருக்காது. அழுக்கு துணியை பத்தி கவலையே பட மாட்டாங்க. துணி துவைக்கிற வேலையும் அவங்களுக்கு இருக்காது. ஆஃபீஸ் வேலை. ஆஃபீஸ் முடிஞ்சு சீக்கிரமா போய் சமைக்கணும், அதை செய்யணும், இதை செய்யணும் அப்படின்னு அவசர அவசரமா வீட்டுக்கு ஓட வேண்டிய நிலை இருக்காது. எவ்வளவு நேரம் வேணும்னாலும் கூட ஆஃபீஸில் வேலை பண்ணிட்டு நிதானமாக வீட்டுக்கு வருவாங்க. விவாதங்கள் இல்லை. ஜன்னல் ஓரத்தில் உட்கார்ந்து ஜாலியாக வேடிக்கை பார்த்துக்கிட்டு பாட்டு கேட்கலாம், யோகா பண்ணலாம். உங்க கூட சண்டை போட வேண்டிய அவசியமே இருக்காது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.